யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய சம்பவம் ஒன்று இன்று நடைபெற்றுள்ளது. அதாவது குறிகட்டுவானிலிருந்து நெடுந்தீவு வரையிலான படகு போக்குவரத்துக்காக நெடுந்தாரகை படகு இன்று முதல் சேவையில் ஈடுபடுத்தப்படுவதற்காக வடக்கு மாகாண ஆளுநரால் வீதி அபிவிருத்தி அதிகார சபையிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. கடந்த மூன்று வருடங்களுக்கு மேலாக அடிக்கடியில் சேவையில் ஈடுபடுவதும் பழுதடைவதுமாக இருந்த இந்த நெடுந்தாரகை படகு சுமார் ஐம்பத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட்டு இன்று வடக்கு மாகாண ஆளுநரால் உத்தியோகபூர்வமாக நெடுந்தீவு இறங்குதுறையில் வைத்து வீதி அபிவிருத்தி அதிகார சபையிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. மாகாண நிர்வாகத்திடம் இருந்த இந்த நெடுந்தாரை படகு தற்பொழுது வீதி அபிவிருத்தி அதிகார சபையிடம் கையளிக்கப்பட்டுள்ளதால் அதில் பயணம் செய்யக்கூடிய மக்கள் இலவசமாக பயணம் செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாலேயே இது நெடுந்தீவு மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான சம்பவமாக அல்லது மகிழ்ச்சியான செய்தியாகத்தான் அமைந்துள்ளது. இருப்பினும் யாழ் மாவட்டத்தில் உள்ள தீவுகளுக்கான பயணிகள் படகு சேவையானது ஒரு ஸ்திரத்தின்மை அற்ற சேவையாகவே இதுவரை காலமும் இருந்து வருகின்றது. இந்த படகு சேவையில் பயணிக்கக்கூடிய பயணிகள், அதாவது நாளாந்தம் பயணிக்கக்கூடிய பயணிகள் பல்வேறு வகையான அசௌகரியங்களுக்கு முகம் கொடுக்கின்ற சம்பவங்கள் தான் அண்மை காலமாக பதிவாகி வருகின்றன. குறிப்பாக உரிய நேரத்திற்கு இந்த படகு சேவைகள் நடத்தப்படுவதில்லை. திடீரென படகு சேவைகள் ரத்தாகலாம். இவ்வாறான சம்பவங்களால் தினம் தினம் தீவகத்தில் வசிக்கக்கூடிய மக்கள் பெரும் சிரமத்துக்கு மத்தியிலேயே தமது பயணங்களை அல்லது போக்குவரத்தினை செய்யக்கூடியவர்களாக காணப்படுகின்றனர். நெடுந்தீவினை பொறுத்தமட்டில் மூன்று படகு சேவைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. குறிப்பாக கடந்த காலத்திலிருந்தே குமுதினி தனது சேவையினை ஆற்றி வருகின்றது. மேலும் அண்மையில் வடதாரகை படகும் நெடுந்தீவுக்கான பயணிகள் சேவையில் ஈடுபட்டு வந்திருந்தது. இவ்வாறான நிலையில் தான் தற்பொழுது நெடுந்தாரகை படகும் இந்த பயணிகள் சேவைகளுக்காக ஈடுபடுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இன்றிலிருந்து குறிகட்டுவானிலிருந்து நெடுந்தீவுக்கும் நெடுந்தீவிலிருந்து குறிகட்டுவானுக்குமான பயணிகள் சேவையினை நெடுந்தாரகை படகு ஆட்ட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த படகில் ஒரே தடவையில் எண்பது பேர் பயணிக்கக்கூடிய வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. ஆனாலும் இது மட்டுப்படுத்தப்பட்ட அளவு, அதாவது ஒரு நாளில் ஒரு தடவையே பயணிகள் சேவையினை இந்த நெடுந்தாரை படகு ஆற்ற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது நெடுந்தீவு மக்களுக்கு ஒரு சோகமான செய்தியாகத்தான் காணப்படுகின்றது. ஏனென்றால் குறிகட்டுவானிலிருந்து நெடுந்தீவிற்கு அல்லது நெடுந்தீவிலிருந்து குறிகட்டுவானுக்கு செல்லுகின்ற பயணிகள் மூன்று படகு சேவைகளில் ஏறி பயணம் செய்யலாம். ஆனால் அந்த பயணிகள் படகு சேவையானது எப்போது நடைபெறும், எப்போது ரத்தாகும் என்று தெரியாத நிலையில்தான் பயணிகள் ஒவ்வொரு நாளும் இக்கட்டான சூழ்நிலைகளுக்கு முகம் கொடுத்து தமது பயணங்களை அல்லது போக்குவரத்தினை செய்து வருகின்றனர். குறிப்பாக கடல் வற்றுகின்ற காலப்பகுதியில் வடதாரகை படகு தனது சேவையினை இடைநிறுத்திக் கொள்ளும். குமுதினி படகும் அடிக்கடி இயந்திர கோளாறு மற்றும் வேறு சில தேவைகளுக்காக பயணிகள் சேவையினை திடீரென ரத்தாக்குகின்ற நிலை காணப்படுவதால் நெடுந்தீவிற்கு அத்தியாவசியமான பயணங்களை மேற்கொள்ள உள்ளவர்களும் நெடுந்தீவிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு அரச சேவையோ அல்லது வேறு தனியார் துறைகளில் சேவையாற்றுகின்ற அல்லது பணியாற்றுகின்ற பயணிகள் நிச்சயமாக நெடுந்தீவிற்கு அல்லது நெடுந்தீவிலிருந்து குறிகட்டுவானுக்கு வர வேண்டிய நிலை காணப்படுமாக இருந்தால் அவர்கள் தனியார் படகுகள் ஊடாகவே தமது பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய இக்கட்டான சூழ்நிலை இன்று வரை நிலை வருகின்றது. அதாவது நெடுந்தீவிலிருந்து குறிகட்டுவானுக்கு மூன்று பயணிகள் படகு சேவை நடத்தப்படுகின்ற போதும் இவ்வாறான ஒரு இக்கட்டான நிலை தொடர்ந்து நீடிக்கப்பட்டு தான் வருகின்றது. இருப்பினும் நெடுந்தாரகையினுடைய படகு சேவை தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என்பது நெடுந்தீவு பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு ஆறுதல் தரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகத்தான் அமையும். இவ்வாறு இன்று ஆரம்பிக்கப்பட்டிருந்த அந்த நெடுந்தாரகை பயணிகள் படகு சேவை தொடர்பான வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
Very rough sea.
ம் ம்
வாழ்த்துது மேடத்துக்கு உண்மையிலே
ஸோ இதே நாங்கள் டாக்குமெண்ட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடுவோம்.
இனி உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஓகே, ஓ வா நீ வா அப்படி வா.
என்னன்னு சொன்னால் இது நாங்கள் ஆர்டிஏட்ட தான் ஹேண்ட் ஓவர் பண்ணோம். இதில் ஒரு பெரிய யூனிட் ஒன்று இருக்குது. அதுக்கு ஒரு இன்ஜினியரையும் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறோம். அவை இனி மெயின்டெனன்ஸ், ரிப்பேர்ஸ் எல்லாமே செய்யணும். உங்களோட ஜெட்டியில் இருந்து இந்த அதாவது தீவுகளுக்கான போக்குவரத்து சம்பந்தமான எல்லா விஷயத்தையும் வீட்டை போ கொடுத்துட்டு ஆளை பிடிச்சி கொள்ளுங்க.
நன்றி மேடம், நன்றி.
இன்றைக்கு நீங்கள்
நன்றி சார், நன்றி.
நெடுந்தாரகை அவர்கிட்ட பாதம் கொடுக்குறீங்களா? Thank you very much.
அது இவ்வளவு நாளும் அது அனாதையா இருந்து
ஆனால்
ஆ
இப்ப அதுக்கு ஒரு ஆலியத்தை கொடுத்தா மிகவும் சந்தோஷம்.
இது இப்போ அவை பிளான் பிளான் பண்ணியிருக்கிறோம்.
ம்
இதுக்கு சொல்கிறதுக்கு ஆம்புலன்ஸ் கொண்டு வரதுக்கு நைனா தீவு அனல தீவுக்கான எல்லாம் இதுவும் பிளான் பண்ணிக்கிறோம்.
அவையிட்ட காசுகள் இருக்குது, பொறியியல் எல்லாம் இருக்கு.
இந்த வருஷம் காசு தான், அடுத்தடுத்த வருஷங்கள்ல
நீங்கள் எங்களோட மண்ணுக்கு வரணும்னு நாங்கள் நீண்ட காலம் எதிர்பார்த்த நாங்கள்
மக்களை இங்க இடம்பெயராம ஆ போக்குவரத்து அதே பெரிய உதவி மேடம்.
போக்குவரத்து செய்யறது மிக்க நன்றி எங்களுக்கு. அதுதான் முக்கியம் எங்களுக்கு.
கட்டாயமாக மேற்கு ரோட்டை பார்க்கணும், மனுஷன் நடந்து போகலாம்.
ஆ
அது அடுத்த கட்டம்.
இல்லை, அது நாங்கள்
I mean, uh, the Neduntharagai approved by the Provincial Council uh, to the R D A, so our Honorable Governor will hand over the document. Right, வச்சுக்கொள்ளுங்க வச்சுக்கொள்ளுங்க. எங்களுக்கு தரீங்க. Thank you. Okay.
Congratulations. <laughs> Because this is asset for you.
Two hundred million.
Uh,
உண்மையாக கவர்னர் முழு முயற்சி தான் இந்த போட் கொண்டு வர்றதுக்கான முழு முயற்சி. அதை நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன். மிக மிக துல்லியமா ஒரு காரிய காரணங்களுக்கு ஏற்ற மாதிரி தீர்மானங்கள் எடுத்து, அதனால் இன்றைக்கு நாளைக்கு வர வேண்டிய அந்த போட் வைக்கம் போட் கிடையாது. மிக அற்புதமா சில காய்களை நகர்த்தி செயல்பட ஒரு ஒர்க் தான் அது. எ- எங்களோட ஆர்டிஏ பெரியார்களோடையும் கதைச்சு இந்த ஆக்களை கதைச்சு.
உண்மையா இதுல நன்றி சொல்லணும் ஜனாதிபதிக்கும் ஜனாதிபதியின் செயலாளருக்கும். நான் கேட்ட உடனே ஒரு அஞ்சு நாளைக்குள்ள மீட்டிங் ஒழுங்கு பண்ணி இந்த தீர்மானத்தை எடுத்து இந்த யூனிட்டை டெவலப் பண்ணி அதுக்கு ஒரு இன்ஜினியரை போட்டு சகல விஷயத்தையும் இப்போ ஒன்றா கொண்டு வந்திருக்கிறோம். அதாவது தீவுகளுக்கான போக்குவரத்து, அதுக்குரிய சகல விஷயங்களும், அதுக்குரிய குட் மார்னிங் Allocation, அதுக்குரிய பிளான் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறது.
Father. Kappa.
எனவே தொடர்ந்து அதை இதை பார்த்துக்கொள்ளணும். இந்த தீவு இதில் இருக்கிற மக்களுக்கான போக்குவரத்து, அவர்களின் நெருக்கடி, அதுகளெல்லாம் இந்த முயற்சியோட தீர்க்கப்படும் என்ற ஒரு நம்பிக்கையும், அதே நேரத்தில் ஜனாதிபதிக்கும் ஜனாதிபதி செயலாளருக்கும் ஆர்டிஎன்எஸ் ஹைவேஸ் செயலாளர், டிரெக்டர் ஜெனரல், பிடி எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிக்கணும். ஏன்னா அவங்க special effort, especially the Navy commander and the Navy, because they have done a wonderful job.
Honorable Command.
And the continued support is very important from your view, and with your support only they can run the show. I know that. The maintenance and the repair is very important. They will help you in future.
Please.
And தெரியும், இந்த தீவு மக்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் நாங்கள் ஒன்றொன்றா தீர்வு தீர்த்து வைப்போம்.
அஹ் குறிப்பாக இந்த நாளிலே நான் எதிர்பார்க்கவில்லை. குறிப்பாக எங்களுடைய ஆளுநர், அஹ், எங்களுடைய வடமாகாணத்தினுடைய அஹ், ஆளுநர் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களை நான் வரவேற்றுக் கொள்கின்றோம். குறிப்பாக நெடுந்தாரகை அதனுடைய வரவோடு வந்திருக்கின்றார்கள். சிறப்பான ஒரு காரியம். ஆகவே எங்களுடைய நெடுந்தீவு ம வாழ் மக்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு. எங்களுடைய மக்கள் போகின்ற பொழுது குறிப்பாக நோயாளிகள், ஏனைய மாணவர்கள், அஹ், நேற்றைய கூட எங்களுடைய மாணவர் மகா வித்தியாலயத்திலே ஒரு சிறப்பான வெற்றியை எ- எய்தார்கள் நேற்றைய நாளில் கூட. இப்படியான சூழ்நிலையிலே நீங்கள் யாவரும் இந்த கிராமத்தை, இந்த நெடுந்தீவு பகுதியை அபிவிருத்தி செய்வதற்கு நீங்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளையும் கடவுள் நிறைவாக ஆசீர்வதிப்பார். இது கட்சி ரீதியாக அல்ல, மக்களுக்கான ஒரு நிறைவான சேவையை செய்கின்றீர்கள். ஆகவே தென்னிந்திய பேராயருடைய சார்பிலும் சமூகத்தினுடைய சார்பிலும் உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன்.
Yeah, yeah, yeah. Yeah, they will. We will.
இல்லை, மீட்டர் ஒரு இந்த ஆழம் பார்க்குற மீட்டர் மட்டும் ஒர்க் பண்ணி தான் செய்தாருன்னு சொல்லி.
So I think every Yeah.
Then you can send.
Okay.
You can check.
Okay.
Anyway, if, if we want to change it, we have to order the transducer first.
Thank you.
We'll see what's the
Uh, order to purchase the hundred numbers life jacket.
Mm. Yeah, We have a life
That is important. So we have ordered.
But we, we have not received that yet.
We have not received, and uh, they will send on tomorrow, day after tomorrow.
Till then, the service?
Service.
The service, we will have to conduct the service.
විතරයි බහින්න බෑ. යනකොට ඇවිල්ලා මෙතන බෑලා යනවා. කවුරු හරි ගහලා කල්ලට ගහලා බං කවුරු හරි දෙන්න. නගිනවා, කනවා, බොනවා, ඉන්නවා, රන් එක යනකොට.
இந்த பயணிகள் சேவை ஆரம்பிக்கப்படுகின்ற போது நடந்த சம்பவங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதில் வடமாகாண ஆளுநரால் பல்வேறு வகையான கருத்துக்கள் சில கூறப்பட்டிருந்தன. குறிப்பாக ஜனாதிபதிக்கு நெடுந்தீவு பகுதி மக்கள் நன்றி தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த படகு சேவையினை துரிதமாக மீண்டும் ஆரம்பிப்பதற்கு அவர் உதவி செய்துள்ளார் என்றும், மேலும் யாழ்ப்பாணத்தில் உள்ள தீவகங்களுக்கு தேவையான போக்குவரத்து வசதிகள் மற்றும் உள்ளக வசதிகளை மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் வரையறுக்கப்பட்டுள்ளதாகவும் அவை மிக விரைவில் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் வடமாகாண ஆளுநர் தெரிவித்திருந்தார். நாளை மறுதினம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் இவ்வாறான ஒரு பொது போக்குவரத்து சேவை ஆரம்பிக்கப்பட்டு வடக்கு மாகாண ஆளுநரால் மக்கள் மத்தியில் இவ்வாறான ஒரு பரப்புரைகள் செய்தது என்பது உண்மையிலேயே ஒரு தேர்தல் விதிமுறை மீறலாக இருக்கலாம் என்ற கருத்தும் தற்பொழுது பரவி வருகின்றது. எது எவ்வாறாக இருந்தாலும் நெடுந்தீவு பகுதியில் வாழுகின்ற மக்களுக்கு அல்லது நெடுந்தீவு பகுதிக்கு சென்று வருகின்ற மக்களுக்கு அல்லது நெடுந்தீவு பகுதிக்கு சுற்றுலா செல்லுகின்ற மக்களுக்கு இந்த நெடுந்தாரகை படகு சேவை ஆரம்பிக்கப்பட்டது என்பது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகத்தான் இருக்கும். இந்த கப்பல் சேவை எவ்வாறு நடைபெறுகின்றது, அந்த சேவையானது மேலும் நீடிக்கப்படுமா அல்லது மட்டுப்படுத்தப்பட்ட சேவை விரிவுபடுத்தப்படுமா என்பது சம்பந்தமான தகவல் ஏதேனும் வெளியிடப்படும் பட்சத்தில் அதை மற்றும் ஒரு வீடியோவில் தருகின்றேன். இது போன்ற இன்னும் ஒரு புதிய தகவலுடன் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.